Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோக நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அனுகூலத்தை தரும். ப்ரமோஷனில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். கல்வியில் ஏற்பட்டிருந்த ஒரு சிக்கல் தீரும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் காணப்படும். புதிய பெரிய அளவுக்கு முதலீடுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகள் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். வழக்கு போன்ற பிரச்சனையில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தமும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் அமைப்பில் அற்புதமான காலகட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். டக்கென்று உத்தரவு ஏற்படுவது மனதில் தெளிவை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. இளம் வயதை சார்ந்த முப்பத்தாறு வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்று ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் தொழில், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு பயணங்கள் அனுகூலத்தை தரும். இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் எதிர்பார்ப்பை விட உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கணிந்து வரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்று அமைப்பு காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். புதிய தொழிலுக்கு உத்தரவாதம் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். உத்தியோகத்தில் சிறிது அலட்சியம் படுத்துவது, வார்த்தைகளால் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுவதெல்லாம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள், உறவினர்கள் சந்திப்பு, நண்பர்கள் சந்திப்பெல்லாம் அனுகூலமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பெரிய அளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் சாமர்த்தியமான அமைப்பாக உங்களுக்கு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் புதிய அறிமுகத்திலும் பயணங்கள் சமயத்திலும் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். சோம்பல் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அந்த சோம்பலால் உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த விஷயத்தில் அதிக கவனமாக இல்லை என்றால் பெரிய அளவு சங்கடங்கள் கண்டிப்பாக ஏற்படும் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள்.
லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்பட்டாலும் நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் அதிக கவனம், எதிர்பார்த்ததை விட நிதானத்துடன் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு, பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் அதீத கவனமாக இருப்பதும், தனிப்பட்ட முறையில் சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து வெற்றி கொள்வது உஷாரான அமைப்பாக காணப்படும். மகான்கள் தரிசனம் ஆச்சரித்து தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.